அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலில் இருந்து பாடல் 148 மற்றும் 149ஆம் பாடல். பாடலை கவனிப்போம். ஆக்கை இரண்டிற்கும் அகமாம் பொற்றலை வாக்குரிய வல்லாரையோடு ஐந்தும் பாக்களவாகினும் பாலில் குழைத்துண்ண ஆக்கை அழியாது ஆயிரத்தெட்டாண்டாமே. கரிசாலை கற்பத்தை உண்ட பிறகு, கரிசாலை கற்பத்தை உண்ட பிறகு இரண்டு வகையான காக்கை மூலி, அதாவது கருங்காக்கணம், வெண்காக்கணம். கருங்காக்கணம் என்பது ஊதாப்புவாக இருக்கும், அதை கருப்பாக்கிக் கொள்ள வேண்டும். வெண்காக்கணம் என்பது வெள்ளைப்பூவாக இருக்கும். காக்கணம் காக்கரட்டான் என்று சொல்வார்கள், அதையும் கருப்பாக்கிக் கொள்ள வேண்டும். அதோடு பொற்றலை என்ற பொடுதலை, அவுரி, வல்லாரை போன்ற ஐந்து மூலிகைகளையும் கருப்பு நிறமாக மாற்றி, எது கருப்பு நிறமாக மாற்றி ஒவ்வொரு மூலிகையும் ஒவ்வொரு மண்டலம் தனித்தனியாக கொட்டைப்பாக்களவு பாலில் அரைத்து உட்கொண்டால் தேகமானது திடப்படும். 1000 ஆண்டு சென்றாலும் தேகம் அழியாமல் இருக்கும். ஆண்டு 1000 அளந்துமே உண்ணும் போது தீண்டாதே பெண்ணை தேகமது போய்விடும். பூண்ட இது ஐந்தும் பொலிய கருப்பாக்கி ஊண்டியே ஏந்தி உறுதியாம் சங்கையே. கற்ப மருந்துகளை உண்ணும்போது பெண்களின் சேர்க்கையை நீக்க வேண்டும், இல்லையேல் மாண்டு போவாய். அதனால் பெண்களை நீக்கி பத்தியமாக உண்ண வேண்டும். அப்போ அடுத்த பாடல், இந்த பாடல்களிலேயும் புளிய கருப்பாக்கி என்கிறார். புளிய கருப்பு என்றால் முதல் கருப்பு, இதற்கு பெயர் கால் கருப்பு. இரண்டாம் தடவை பயிரிட்டது அரை கருப்பு. மூன்றாம் தடவை முக்கால் கருப்பு, நான்காம் தடவை கருப்பாக்கி அதை பின்னும் ஐந்தாவது தடவை கருப்பு ஆக்குவதே பொலிய கருப்பாக்கி என்கிறார். உங்களுக்கு மூலிகையை கருப்பாக்கி சாப்பிடும் யுக்தி இருப்பின் தொடர்ந்து கவனித்து வாருங்கள். வரும் பதிவுகளில் மூலிகையை எப்படி கருப்பாக்குவது என்ற பாடல்களை கவனிப்போம். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.